சாப்பாடு ரெடியா ரம்யா? ஆமாத்தா, எல்லாம் ரெடியா இருக்கு, வாங்க சாப்பிடுவோம். சரிம்மா, வினோத்தும் வந்துட்டோம், அதுக்கப்புறம் சாப்பிடுவோம்.
ஓ, எல்லாரும் டிவி பார்த்துட்டு இருக்கீங்களா?
என்ன வினோத், இப்போதான் வரியா?
ஆமாப்பா.
காலையிலே நேரத்தோட கிளம்பி போயிருக்க, என்னடா வேலை ரொம்பயா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லைப்பா, ஒரு மீட்டிங் இருந்துச்சு, அதான் கிளம்பி போயிட்டேன். பாத்தியா ரம்யா, மீட்டிங்கா என்ன ஃப்ராட் ஆகுறான் பாரு.
அதுக்காக காலையில யார்ட்டையுமே சொல்லாமையாடா போவ?
நீங்கள் எல்லாரும் தூங்கிட்டு இருந்தீங்க, அதான் யாரையும் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் அப்படின்னு ஃபோனில் சொல்லிக்கலான்னு போயிட்டேன்ப்பா.
நேற்று வீட்டுக்கு லேட்டாக தாங்க வந்தா, ஆனால் இன்னைக்கு காலையிலையும் சீக்கிரம் போயிருக்கான் பாருங்களேன். அப்படி என்னதான் வேலையோ அது.
வேலைன்னா அப்படிதான் முன்ன பின்ன இருக்க தான் செய்யும். எல்லாம் நம்ம கையிலேயா இருக்கு, நாங்கள் பாஸ்க்கு வேற பதில் சொல்லணும்.
நல்லா சமாளிக்கிறாரு தம்பி.
வேலை ரொம்ப கஷ்டமா இருந்துச்சுன்னா வேலையை விட்டுட்டு நம்ம கம்பெனியா பாத்துக்கப்பா. நானும் உங்க ரெண்டு பேர்கிட்டையும் சொல்றேன், நீங்க கேட்க மாட்டேன்னு சொந்த காலில் நிக்கணும்னு இன்னொருத்தங்கிட்ட கை கட்டி நிக்கிய. நம்ம கிட்ட எத்தனையோ பேர் வேலை பாக்குறாங்க, நீங்க என்னன்னா அடுத்தவங்க கிட்ட வேலை பாக்குறீங்க. உங்களை என்ன சொல்றது? சரி, உங்களுக்கு எது விருப்பமோ அதே பண்ணுங்க.
எனக்கு விருப்பமானது தான் செய்கிறேன். இது தெரியாம அப்பா வேற தனியா பாடம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஐயோ ஐயோ.
சரி வாங்க சாப்பிடுவோம்.
என்னது யாரும் சாப்பிடலையா? இல்லடா, உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஏன்பா எனக்காகலாம் வெயிட் பண்றீங்க? எல்லாரும் சாப்பிட்டுருக்கலாம்ல. நாங்க எல்லாரும் சாப்பிடணும்னு தாண்டா கிளம்புனோம். ஆனா அம்மா தான் வினோத் வந்துட்டுன்னு சொன்னாங்க. நீ அவங்க செல்ல பிள்ளை வேறயா? அதான் அம்மா என் மேல உனக்கு அவ்வளவு பாசமாமா?
ஆமாடா வா, ரொம்ப தான் பாசம்.
ராணி, ராணி.
ஆ, நான் வந்துட்டேங்க. இந்தாங்கங்க தண்ணி குடிங்க.
ஆ குடு ராணி. திவுக்குட்டி வந்துட்டாளா? பஸ் பஞ்சர்னு சொன்னாலே.
ம் வந்துட்டாங்க.
சாப்பாடு போடு ராணி, எனக்கு ரொம்ப வயிறு பசிக்குது. அப்பா அம்மாலாம் சாப்பிட்டாங்களா? மாத்திரை போடணுமே அவங்க.
ஆமாங்க, மாமா அத்தையும் சாப்பிட்டாங்க. ஆனா பிள்ளைகளும் இன்னும் சாப்பிடலைங்க.
ஏன் என்னாச்சு? இவ்வளவு நேரம் வரைக்கும் ஏன் சாப்பிடல?
அதுவா, சத்தம் போட்டேன், அதான் ரெண்டு குட்டிகளும் சாப்பிடல.
ஏன் ராணி சத்தம் போட்ட? உங்ககிட்ட எத்தனை தடவை சொல்றது பிள்ளைல சத்தம் போடாதேன்னு. இப்ப பேர் ரெண்டு பேரும் சாப்பிடல.
அதுவா, ஏன் இவ்வளோ நேரம் ஆயிட்டு வீட்டுக்கு வரேன்னு கேட்டேன், அதான் சாப்பிட வராம இருக்கா திவ்யா.
அதான் என்கிட்ட சொன்னாலே.
என்கிட்ட நீங்க சொன்னீங்களா? சொல்லலைன்னா எனக்கு எப்படிங்க தெரியும்?
அம்மாக்கு போன் அடிச்சேன்பா, அவங்களுக்கு போகலன்னு கூட என்கிட்ட சொன்னாலே. ஏன் ராணி அவளை திட்டின? உன் போன் என்னாச்சு? நானும் தான் அடிச்சு பார்த்தேனே, அப்பவும் போகல. பின்ன அவ அடிச்சா மட்டும் எப்படி வந்திருக்கும்?
அதாங்க, என் ஃபோனை சின்ன குட்டி வச்சு விளையாண்டுட்டு இருந்திருக்கா, அதான் ஃபோன் போகாம இருந்திருக்கு. அது தெரியாம பிள்ளைய திட்டிவிட்டேன். அதுக்கு அவளையும் சத்தம் போட்டேன். அதான் ரெண்டு பேரும் கோவத்துல சாப்பிடாம இருக்காளுவ.
என்ன சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கிய?
மணி என்ன ஆகுது இவ்வளவு சத்தம் போட்டு பேசிக்கிட்டு இருக்கியே?
பிள்ளையில சத்தம் போட்டிருக்கா, சாப்பிடாம கிடக்குவ, அது உங்களுக்கு தெரியுமா?
சாப்பிடலையா? எங்களுக்கு தெரியாத. நாங்க நேரத்தோட சாப்பிட்டுட்டு மாத்திரை போடணுங்க, மாத்திரை போட்டு வீட்டுல படுத்துட்டோம். பிள்ளைய சாப்பிடாத எங்களுக்கு தெரியாத ஐயா.
அதான் வளர்த்துக்கிட்டு இருக்கா, ஏன் சத்தம் போட்டேன்னு கேட்டேன். அதுக்குள்ள ரெண்டு பேரும் மருமகளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வந்துட்டியல.
இப்ப என்ன தப்பு பண்ணிட்டாவா? பிள்ளை லேட்டா வந்ததுனால என்- ஏன் லேட்டா ஆச்சுன்னு கேட்டா அது அது ஒரு பெரிய தப்பா?
சும்மா இரு ராஜா, ஊர் உலகத்துல என்னென்னமோ நடக்கு, அதனால அவ பயந்துகிட்டு அவ கேட்டா சத்தம் போட்டா. இப்ப என்ன ஆயிட்டு? ஒண்ணும் இல்ல.
சரி, ரெண்டு பேரையும் போய் சாப்பிட கூட்டிட்டு வா.
சரிங்க, போய் கூட்டிட்டு வரேன்.
சரி கோவப்படாத ராஜா, பிள்ளைகள் வந்ததும் சாப்பிட்டு படுங்க.
சரி சரி, நீங்க போய் படுங்க. நீங்க மாத்திரை வேற சாப்பிட்டுருக்கீங்க, போய் படுங்க நேரத்தோட.
ஏட்டி ரெண்டு பேரும் அழாதியே, சாப்பிட வாங்க. அப்பா வந்துட்டா ஒன்னா சாப்பிடுவோம் வாங்க.
எனக்கு சாப்பாடு ஒன்றும் வேண்டாம் போங்க.
எனக்கும் சாப்பாடு வேண்டாமா, நீங்க சாப்பிட்டு படுங்கம்மா. என்னமோ பண்ணுங்க. இவ்வளோ பண்ணதை பாட தெரியாம இவ்வளோ சொன்னா இவங்க அப்பாவுக்கு வேற கோவம் வருது, நம்மளை போட்டு திட்டுதாரு. எனக்கு அவ்வளோ ரெண்டு பேரும் சாப்பிட வர மாட்டேங்க அழுவ. நீங்க வாங்க, உங்களுக்கு நான் சாப்பாடு போட்டு போய் படுக்கட்டும்.
என் பிள்ளைகளை நானே போய் கூப்பிட்டு வரேன்.
ம், அதை முதலே செஞ்சிருக்க வேண்டியதானே. நான் பேசுதேனாம்ல, தப்பு பண்ணா பேச மாட்டேனோ?
குட்டி.
அப்பா.
அப்பா, அம்மா என்ன ரொம்ப திட்டிட்டாங்கப்பா. போனே எடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்கப்பா. நான் கேம் தானப்பா விளையாடுனேன்.
சரி குட்டியலா, அழாதீங்க. என் தங்க குட்டி, நீ போன் எடுத்து விளையாடலாம்டா, அதெல்லாம் பிரச்சனை இல்ல. ஆனா நீ பிளைட் மோட்ல போட்டதுதான் பிரச்சனை. இப்ப அக்கா போன் அடிச்சிருக்கா, அது தெரியாம போச்சு பத்தியா அம்மைக்கு. அதுக்கு தாண்டா சொல்லுதா அம்மா பயப்படுதாடா உங்களெல்லாம் நினைச்சு. வெளியே போற பிள்ளைகளு பாதுகாப்பா இருக்கா என்னன்னு நினைச்சு பயப்படுதாம்மா. அவ்வளவுதான்டா, அம்மா தானே திட்டினா, வாங்க சாப்பிடுவோம், கவலைப்படாதீங்க என்ன. அம்மா கிட்ட நான் சொல்லுதேன்டா.
சரிப்பா.
சரிப்பா.
சரி குட்டியெல்லாம் வாங்க போவோம். ராணி சாப்பாடு போடு.
நான் கூப்பிட்டா வர மாட்டேன்ட்டியே, அப்பா கூப்பிட்ட உடனே வாரியே.
ஏன் பிள்ளைகள் ஏன் பேச்சதான் கேட்கும்.
என்ன பெத்தா அம்மா ரொம்ப திட்டிட்டானடா.
ம் ஆமாமா,
அம்மா என்ன திட்ட மாட்டேன்னு.
சரி சரி, பாசமழைய பொழிஞ்சது போதும். திட்ட வேண்டியதெல்லாம் திட்டிட்டு இப்ப முத்தம் கொடுத்து சமாளிக்கா.
அம்மா தானப்பா.
ஆமாப்பா, அம்மா தானே. எங்களை திட்டுனா திட்டிட்டு போறாங்க, அவங்க எங்களோட நல்லதுக்காக தானே சொல்றாங்க.
ஏ பிள்ளைகளா, இப்பதானே ரெண்டு பேரும் ஆவலா சொன்னீங்க, அம்மா இப்படி செஞ்சா அப்படி செஞ்சான்னு, அதுக்குள்ள அவ பக்கம் தாவிட்டியல.
என் பிள்ளை எல்லாம் கொக்கா.
சரிம்மா சரிம்மா, சாப்பாடு போட்டு வா.
ம் சரிங்க.
ராணி, எனக்கும் சின்ன குட்டிக்கும் ஒரே தட்டுல போட்டு வா.
ம் சரிங்க. இந்தா திவ்யா. என்னங்க இந்தாங்க.
ராணி நீயும் சாப்பாடு போட்டு வா, ஒன்னா சாப்பிடுவோம்.
ஆ இந்த போட்டு வரேங்க.
ஆ வாங்கிக்க.
ஆ
சின்ன குட்டி, அம்மா கிட்ட ஒரு வாய் வாங்கிக்க, இங்க வா.
ம் வரேம்மா.
ஆ
ஆ அம்மா போதும்மா போதும், வயிறு நிறைஞ்சிட்டு போதும்.
ஐயோ, அவர் ஃபோன் பண்றாரே, எடுக்கவா வேண்டாமா? ம் சரி, அப்பா கிட்ட கொண்டு போய் கொடுப்போம். ஓயாம ஃபோன் பண்றாரே, ஒருவேளை ஏதாவது இம்பார்ட்டண்ட்டாக இருக்குமோ? சரி, அப்பாவே பேச சொல்லுவோம்.
நேத்து சாப்பாடு நல்லா இருந்துச்சுன்னா மீனாட்சி.
அப்பா.
என்ன பெரிய பொண்ணு சொல்லு.
அப்பா, அவர் ஃபோன் அடிக்கிறாருப்பா.
யாருமா?
அதான் பெரிய துரை.
ஓ மர்மோனா?
ம் ஆமாம்மா.
என் பொண்ணுக்கு வெக்கத்தை பத்தியில
பெரிய பொண்ணு உனக்கு தானமா போன் அடிச்சிருக்காங்க, நீ தான் பேசணும்.
அப்பா நானா? எனக்கு வெக்கமா இருக்குப்பா.
நிச்சயதார்த்தம் தான் ஆயிட்டடி, பேச வேண்டியதானே, பேசு போ.
பேசுமா, வெக்கப்படாத, என்னன்னு கேளு போ.
ம் சரிப்பா, ரூம்ல போய் பேசுறேன்.
ஹலோ
ஹலோ பெரிய பொண்ணு, என்ன போன் எடுக்க இவ்வளோ நேரம் ஆயிட்டு?
நீங்க திடீர்னு ஃபோன் அடிச்சீங்களா, அதான் என்ன பேசுறேன்னு தெரியல.
அப்படியா? ஆக்சுவலி எனக்கு உன்கிட்ட பேசணும் போல தோணுச்சு, அதான் போன் அடிச்சேன். இப்போ பேசலாமா இல்ல?
இல்ல இல்ல பேசுங்க பேசுங்க. சாப்பிட்டுட்டு கொஞ்சம் வெளிக்காத்து வாங்கினா தான் நல்லா இருக்குன்னு.
ம் ஆமாங்க.
ரம்யா அங்க பாரு,
எங்கங்க? யாரு?
பெரிய பொண்ணை பாருடி.
ஒரு நாளும் பெரிய பொண்ணு மொட்டை மாடிக்கு வந்து தனியா நின்று பேச மாட்டாளே, யார்கிட்ட பேசுறாளா இருக்கும்?
ஒருவேளை மச்சான் கிட்ட பேசிட்டு இருப்பாளோ?
அட இதுல என்னங்க டவுட்டு? கண்டிப்பா அவ அவங்க கிட்ட தான் பேசுறா. அவ வெக்கப்படுறத பாருங்க, அதுலயே தெரியலையா?
ஆமா இரு, மச்சானுக்கு போன் அடிக்கிறேன், அவனை கொஞ்சம் கலாய்ப்போம் இன்னைக்கு.
சரி சரி.
என்னடி ரிங் அடிக்க மாட்டேங்குது, அனதர் கால்னு வருது. கன்ஃபார்ம் டி, அவன் அவகிட்ட தான் பேசுறான்.
இரு பெரிய பொண்ணு, யாரோ எனக்கு போன் அடிக்கிறாங்க.
சரிங்க, யாருன்னு பாருங்க, நான் அப்புறமா பேசுறேன்.
இவனா? சரி பிறகு பேசிக்கலாம். பெரிய பொண்ணு கால் கட் பண்ணிடாத, என் ஃப்ரெண்டு தான் கால் பண்றான், அவன்கிட்ட அப்புறமா பேசிக்கிறேன், நீ இப்போ பேசு.
ம் சரிங்க. ஏய் மச்சான் ஃபோன் கட் பண்றான்டி.
பின்ன அவர் பிஸியா இருக்கும்போது நீங்க கால் பண்ணா அவர் எப்படி எடுப்பாரு? என்ன
சங்கீத ஸ்வரங்கள் ஏழே கணக்கா.
என்னங்க இவங்க ரெண்டு பேரும் ஃபோன் பேசுறத பார்க்கும்போது நம்ம லவ் பண்ண நாட்கள்லாம் ஞாபகம் வருதுங்க. என்னங்க உங்களுக்கு அப்படி தோணுதா?
ஆமா ரம்யா, ரொம்ப அழகா இருந்துச்சுல்ல அந்த டேஸ் எல்லாம்.
என்னங்க பெரிய பொண்ணு கிளம்பிட்டா பாருங்க.
ஆமா மச்சான் இப்போ ஃபோன் அடிப்பான் பாரு.
சிவா எதுக்கு போன் அடிச்சான்னு கேப்போம்.
பாத்தியா ஃபோன் அடிச்சிட்டான்.
ஐயோ ஆமாங்க.
இரு ஸ்பீக்கர்ல போடுறேன்.
என்ன மச்சான் போன் அடிச்சிருக்க?
அப்போ ஃபோன் அடிச்சதுக்காடா இப்போ அடிக்கிற? என்னடா பெரிய பொண்ணு கூட கடலை போட்டுட்டு இருந்தியா?
டேய் மச்சான் எப்படிடா கண்டுபிடிச்ச?
நான் சிவாடா, அதெல்லாம் எனக்கு எல்லாம் தெரியும்.
எங்க போதுங்க கலாய்ச்சது.
சும்மா விளையாடாதடா, எப்படிடா கண்டுபிடிச்ச?
உன் ஆளு மொட்டை மாடியில இருந்து ஃபோன் பேசிட்டு இருந்ததை பார்த்து தான் ஃபோன் அடிச்சேன்.
ஃபர்ஸ்ட் டைம் இன்னைக்கு தாண்டா போன் பண்ணேன் அவளுக்கு. அதுக்கும் அவ ஏழு எட்டு காலுக்கு அப்புறம் தான் அட்டெண்டே பண்ணான். அதுக்குள்ள நீ கண்டுபிடிச்சிட்டியா? இன்னும் நாங்க எங்கடா போய் பேசுறது?
சரி மச்சான் என்ஜாய் பண்ணு, இப்பவே பண்ணிக்கோ. இதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் கஷ்டம்பா.
என்ன சொன்னீங்க?
ஐயோ அடிக்காதடி, இங்க பாரு இப்பவே எனக்கு அடி உழுது.
சரி மச்சான், தங்கச்சி பக்கத்துலதான் இருக்காளா அப்போ?
ஆமா மச்சான் ஸ்பீக்கர்ல போட்டிருக்கேன்.
ஓ அப்படியா? கூட ரெண்டு அடி போடுமா அவனுக்கு?
அட பாவி, அவ சும்மாவே என்ன பொழந்து கட்டுவா, இதுல நீ வேற அவளை உசுப்பேத்தி விடுறிய.
ரூமுக்கு வாங்க, உங்களுக்கு இருக்கு.
இன்னைக்கு நீ மாட்டினாடா.
நல்ல காரியம் பண்ண மச்சான், உன்னை கலைக்கணும்னு நினைச்சேன், நீ எனக்கே வேட்டு வச்சிட்டியே.
சிவா இன்னும் வரலையா ரூமுக்கு?
மச்சான் நான் போனை வைக்கிறேன்டா, இப்போ நான் போலன்னா அவ என்ன வெளுத்து போடுவா.
வினோத்
நெஞ்சு வெடிக்குது அணைக்குது உன்னாலே, சொல்ல துடிக்குது தவிக்குது தன்னாலே.
பதறுதே செதறுதே அந்த புள்ள கண்ணு கொல்ல அம்மாடி, கதறுதே ஓதறுதே ஒத்த சொல்ல சிக்க வெள்ளையோடி. I love you Divya, I love you Divya. Divya, நீ சிரிக்கும் போது எவ்வளவு அழகா இருக்க தெரியுமா? இப்படியே எப்பவும் சிரிச்சுட்டே இரு.
சரி சரி. என்ன வினோத் தூங்காம இருக்க? என்னையும் நினைச்சிட்டு இருக்க? தூக்கம் வரலையா?
ம், நீ தான் தூங்கவே விட மாட்டேங்கிறியே, எப்பவும் உன் நினப்பாவே இருக்கு.
சிவா, உன்னை என்ன பண்றேன் பாரு.
திவ்யா, திவ்யா, ஏன்டி என்ன பாடா படுத்துற? என்ன ரம்யா எங்க நின்னுட்டு இருக்க?
என்னங்க தம்பி யார் கூடயோ பேசிட்டு இருக்க மாதிரி இருக்குங்க.
என்னடி சொல்ற? ஒருவேளை திவ்யா கிட்ட நம்பர் வாங்கியிருப்பானோ?
யாரு இவரா? அவளோட பேரையே அவங்க அம்மா சொல்லி தான் கேட்டிருக்காரு. நீங்க இவர் ஃபோன் நம்பர் வாங்கியிருப்பாருன்னு நினைக்கிறீங்களே? என்னங்க நீங்க?
I love you Divya.
ஐயோ
ஐயையோ, என் தம்பி காதல் பைத்தியமே புடிச்சு போச்சு போலயே. சரி வா ரம்யா, இங்க நின்னா நம்மளையும் பைத்தியம் பிடிக்க வச்சிருவான். நம்ம ரூமுக்கு போவோம்.
அதுவும் சரிதான், வாங்க போவோம். எனக்கா வேலையெல்லாம் முடிச்சிட்டியா? ஆமாட்டி, என்ன வேலை, காலையில இருந்து இவ்வளவு நேரம் வரைக்கும் வேலை இருந்திருக்கு. எல்லாருக்கும் காஃபி போடணும், நாஷ்டா பண்ணணும், ஒருத்தைய ஸ்கூலுக்கு அனுப்பணும், ஒருத்தைய காலேஜுக்கு அனுப்பணும், பிறகு மாமா மாமியாருக்கு சாப்பாடு கொடுத்து அவியலுக்கு மருந்து மாத்திரை எடுத்து கொடுக்கணும். எல்லா வேலையும் முடிச்சு நம்மளும் சாப்பிட்டு வர இவ்வளவு நேரம் ஆயிட்டு பாத்துக்க. சூன்னு இங்க வந்தா உட்காந்துருக்கேன் பாத்துக்க. சரி, நீ வேலையெல்லாம் முடிச்சிட்டியா? எல்லா வேலையும் முடிச்சிட்டு நானும் இப்பதாக்கா வந்து உட்காந்துருக்கேன். இன்னைக்கு என்னக்கா குழம்பு வச்ச? திவ்யாவுக்கு பிடிக்குமேனு மீன் குழம்பு வச்சிருக்கேன்டி. மீன் குழம்புனா புள்ள நல்லா சாப்பிடுவா பாத்துக்க. ம் சரிக்கா சரிக்கா. நேத்து உங்க வீட்டுல சத்தமா கேட்டுட்டு இருந்துச்சக்கா. அது ஒண்ணும் இல்லடி, திவ்யா வர நேரம் ஆயிட்டேன்னு சத்தம் போட்டேன். ஏன்க்கா சத்தம் போடுத பிள்ளைய? அவ என்ன சின்ன பிள்ளையாக்கா? வயாம பிள்ளைய சத்தம் போட்டுட்டே இருக்க. பஸ் பஞ்சர் ஆயிட்டான், அது எனக்கு தெரியாதுலடி. அதான் எனக்கு ஒரு போன் அடிக்கலையேன்னு சொல்லி சத்தம் போட்டேன். ஓ அப்படியா?
ம் வந்துட்டா. என்னதான் பேசுவாளோ தெரியல. நான் வந்தோன்னே அப்படியே பேச நிப்பாட்டிட்டாங்க. என்னை பத்தி தானே பேசிக்கிட்டு இருந்திருக்காளுவ அவ்வளவு நேரமும்.